இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ranil விக்கிரமசிங்கவிற்கு உயர் இரத்த அழுத்தம் சீராகாத நிலையில் நீதிமன்ற அனுமதியுடன் அவரை singapore கொண்டு செல்லுமாறு ஐக்கிய தேசிய கட்சியினர் ஆலோசனை வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ranil wickiramasinghe தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் கடும் கண்காணிப்புக்கு மத்தியில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் அவரின் உடல்நிலை, அதாவது உயர் இரத்த அழுத்தம் சீராகாத நிலையில் நீதிமன்ற அனுமதியுடன் அவரை singapore கொண்டு செல்லுமாறு ஐக்கிய தேசிய கட்சியினர் ஆலோசனை வழங்கியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ranil wickiramasinghe நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். அதனைத் தொடர்ந்து அவரை எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்குமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் அவர் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பின்னர் நள்ளிரவில் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ranil wickiramasinghe colombo தேசிய வைத்தியசாலைக்கு இன்றைய தினம் மாற்றப்பட்டார். colombo தேசிய வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் மாற்றப்பட்டார். இதன்போதே அவரது உடல்நிலை மேலும் மோசமடைந்து வருவதாக கூறப்படுகின்றது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ranil விக்கிரமசிங்கவின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவின் வெளிநாட்டு பயணத்தை ரத்து செய்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இன்று நடைபெற்ற சிறப்பு போலீஸ் ஊடக சந்திப்பில் பிரதி போலீஸ் மா அதிபர் ஹலிங்க ஜெயசிங்க இதனை தெரிவித்துள்ளார். கோட்டை நீதவான் நிபுலி லங்காபுர நேற்று இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதுடன் ஏக்கநாயக்க வெளிநாடு செல்வதை தடை செய்ய குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ranil wickiramasinghe கைது செய்யப்பட்ட சம்பவம் இடம்பெற்ற காலப்பகுதியில் சமன் ஏக்கநாயக்க ஜனாதிபதியின் செயலாளராக பதவி வகித்தார். முன்னாள் ஜனாதிபதி ranil wickiramasinghe குற்றப்புலனாய்வு துறைக்கு அழைக்கப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்பு ஏக்கநாயக்கவும் அழைக்கப்பட்டிருந்தார். மேலும் அரச நிதியை தவறாக பயன்படுத்தியமை தொடர்பாக அவர் வாக்குமூலம் அளித்துள்ளதாக போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் எதிர்வரும் நாட்களில் அவரும் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.